விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்படுகிறது. இரண்டாவது சுற்றில் திமுக வேட்பாளர் முன்னிலையில் இருக்கிறார். மொத்தம் 20 சுற்றுகளில் வாக்குகள் எண்ணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக எம்எல்ஏ புகழேந்தி மறைவை அடுத்து காலியாக இருந்த விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கு கடந்த புதன்கிழமை இடைத்தேர்தல் நடைபெற்றது. மொத்தம் 29 வேட்பாளர்கள் களத்தில் இருந்தாலும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளர் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா ஆகியோர் இடையே கடும் போட்டி நிலவியது. இந்த நிலையில் தேர்தலில் பதிவான வாக்குகள் பனையபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தற்போது எண்ணப்படுகின்றன. ஒரு சுற்றிற்கு 14 மேசை போடப்பட்டு 20 சுற்றுகளாக வாக்குகள் எண்ணப்படுகிறது. வாக்கு எண்ணும் பணியில் 150 பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வாக்கு எண்ணும் மையத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முதல் சுற்று முடிவில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவுக்கு 8564 வாக்குகளும், பாமக வேட்பாளர் சி அன்புமணிக்கு 3096 வாக்குகளும் கிடைத்திருந்தது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா 438 வாக்குகள் பெற்றிருந்தார். தொடர்ந்து வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.